வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். நம்ம டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துருக்கோம். இன்றைக்கி டிசம்பர் 6 அன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸு என்னென்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு 10 கொஷின்ஸ் இருக்குது, important current affairs. So first question, okay, first question என்ன அப்படின்னா, பெண்கள் அமைதி, இது ஒரு இண்டெக்ஸ், ஓகேவா? இண்டெக்ஸ் பெண்கள் அமைதி பாதுகாப்பு குறியீடு 2025-26 இந்தியாவோட தரவரிசை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதில் இந்தியாவோட தரவரிசை, அதாவது இதில் என்ன அப்படின்னா 131வது ரேங்க், ஓகேவா? 131வது இந்த தரவரிசையில் குறியீட்டில் 131வது ரேங்க் எடுத்திருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் டாப்பில் யார் யார் வர்றாங்க? Woman peace and security, WPS அப்படின்னா உமன் பீஸ் செக்யூரிட்டி, ஓகேவா? ஸோ இது சொல்லுவாங்க woman peace and security index. இதில் ரீசன்ட் ரிப்போர்ட்டில் இந்தியாவோட ரேங்க்கு 131. எத்தனை பாயிண்ட் எடுத்திருக்காங்க அப்படின்னா 0.607 பாயிண்ட் எடுத்து இந்த ரேங்கை எடுத்திருக்காங்க. ஓகே, இதில் ஃபஸ்ட்டு யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாப்பியஸ்ட் நேஷனாக இருந்தாலும் ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி வரும், யூரோப் கண்ட்ரியில் அயர்லாந்து, ஐஸ்லாண்டு, அப்புறம் வந்து நார்வே, ஸ்வீடன், இதை மாதிரி தான் வரும். ஸோ அதே பேஸ் தான். இதில் யார் ஃபஸ்ட்டு இருக்காங்க? டென்மார்க்கு நம்பர் 1 பொசிஷனில் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐஸ்லாண்டு, நார்வே. இதில் ஃபஸ்ட்டு ரேங்க் என்ன அப்படின்னா டென்மார்க்கு. ஓகே, செகண்ட் வந்து ஐஸ்லாண்டு, தேர்டு வந்து நார்வே. ஓகேவா? எப்படியோ வந்துடுறாங்க பார்த்தீங்களா? இதுதான் first rank, second rank, third ரேங்க்கில் வருவாங்க இந்த இண்டெக்ஸில். ஸோ இதில் எதுக்காக அப்படின்னா ஜஸ்டிஸ் கிடைக்கிறதுல, செக்யூரிட்டி கிடைக்கிறதுல, இதில் மொத்தம் 181 கண்ட்ரியில் இந்த இதில் 136வது ரேங்க்கு நம்ம இந்தியா வாங்கியிருக்கு. ஸோ அதான் பெண்கள் அமைதி மற்றும் பாதுகாப்பு குறியீட்டில் முதல் 10 இடங்கள் பட்டியலில் மோசமான செயல்திறன் கொண்ட முதல் 10 இடங்கள் பட்டியல் இது. ஓகே, 2025 அறிக்கையில் WPS குறியீடு ஜார்ஜ் டவுன் பெண்கள் அமைதி மற்றும் பாதுகாப்பு நிறுவனம் ஆராய்ச்சி நிறுவனம் தான் இதை வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து இந்தியா வந்து 0.67 மதிப்பெண்களோட 136 இடத்தை பிடிச்சிருக்கு. ஓகே, ஸோ இதுதான் டென்மார்க்கோட மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 181வது ரேங்க்கு. ஓகேவா? ஆப்கானிஸ்தான் பாருங்க, அதுதான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கு. ஐஸ்லாந்து பாருங்க 180, ஏமன் வந்து இப்போ இருக்கு. நார்வே பாருங்க 179, ஸ்வீடன் 178. ஸோ இது இறங்கு வரிசையில், ஓகேவா? அப்படின்னு பார்த்தீங்கன்னா 181 நாட்டில் 31 கழிச்சோம்னா எவ்வளோ?
0, 8ல் 3 போயிடுச்சுன்னா 5. ஸோ 50. நம்ம 50வது கண்ட்ரியில் இருக்கோம். ஓகேவா? 180 கண்ட்ரி இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுதுன்னா நம்ம 50வது கண்ட்ரியில் இடத்துல நம்ம இருக்கோம். ஸோ அடுத்த கொஷின், வேறு என்னென்னலாம் தரவரிசை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ இதெல்லாம் இண்டெக்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேவா? இந்த எக்ஸாம்ஸில். ஸோ அதனால் நம்ம ஒவ்வொரு இண்டெக்ஸும் டெய்லியும் பார்ப்போம். ஸோ உலகளாவிய காலநிலை ஆபத்து குறியீட்டில் இந்தியா வந்து 9வது இடத்துல இருக்குது. காலநிலை குறியீடு அப்படின்னா global climate risk index, global climate risk index. அப்புறம் காலநிலை மாற்ற செயல்திறன் குறியீடு, இது வந்து global fire power. அப்புறம் உலகளாவிய தீயணைப்பு குறியீடு 2000 இந்தியாவோட தரவரிசை 4வது இருக்கு. அப்புறம் ஹென்லி பாஸ்போர்ட் குறியீட்டில் இந்தியாவின் பாஸ்போர்ட் இது வந்து 85வது இடத்துல இருக்கு. நிலையான வணிக குறியீட்டில் 23வது இடத்துல இந்தியாவோட தரவரிசை இருக்கு. உலகளாவிய பசி குறியீடு ஹங்கர் இண்டெக்ஸில் 102வது இடம். டைம்ஸ் உயர்கல்வி உலக பல்கலைக்கழக தரவரிசையில் 2026 முதலிடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம். அப்புறம் 2025 பொருளாதார சுதந்திர குறியீட்டில் இந்தியாவோட தரவரிசை 128வது இடத்துல இருக்கு. 2025 உலக கண்டுபிடிப்பு குறியீட்டில் GII அதில் 38வது இடத்துல இருக்கு. ஓகே, குளோபல் இன்னோவேஷன் இண்டெக்ஸில் 38வது இடத்துல இருக்கு. இது அனைத்தும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்தியாவின் மூன்றாவது உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட அணுசக்தியால் இயங்கும் பாலிஸ்டிக் ஏவுகணை நீர்மூழ்கி கப்பலோட பெயர் என்ன? அதாவது built nuclear power ballistic missile submarine, indigenously third indigenously built nuclear powered ballistic missile submarine எந்த இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா INS Aridhaman, INS Aridhaman அப்படிங்கிற இந்த பேலிஸ்டிக் மிசைல் தான் இண்டிஜினியஸ்லி இந்தியாவிலேயே தயார்படுத்தப்பட்டது. INS Aridhaman பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் நேவி அனௌன்ஸ்டு INS அரித்மான்ங்கிறது மூணாவது nuclear powered ballistic missile submarine. ஓகேவா? பேலிஸ்டிக் மிசைல் மூன்றாவது சப்மரைன் இது. விசாகப்பட்டினத்தில் கப்பல் கட்டும் தளம். ஓகேவா? விசாகப்பட்டினம் வைசாக்ல மையத்தில் இந்த தொழில்நுட்பம் ATV திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட அரிஹந்த் வகுப்பின் இரண்டாவது நீர்மூழ்கி கப்பல் தான் இது. ஓகே, அதுக்கப்புறம் இந்த பார்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது அட்வான்ஸ் டெக்னாலஜி. அதுக்கப்புறம் இந்த பார்க்குங்கிறது பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டரில் 7000 டன், அப்புறம் 6000 டன் மெகாவாட்டு, 83 மெகாவாட்டில் இது தயாரிச்சிருக்காங்க. INS Arighaat என்பது முதல் ISSBN. INS அரிஹாந்தை தொடர்ந்து இந்தியாவோட இரண்டாவது உள்நாட்டிலே கட்டப்பட்ட அணுசக்தியால் இயங்கும் பாலிஸ்டிக் ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல் இதுதான். ஓகே, இது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஐஎன்எஸ் அரிகாத்துங்கிறது India second indigenous built nuclear power ballistic missile. So இது ஐஎன்எஸ் அரிஹாந்துங்கிறது ஃபஸ்ட்டு, ஐஎன்எஸ் அரிஹாத்துங்கிறது ரெண்டாவது. ஸோ இப்போ ஐஎன்எஸ் அரிந்தாமான் அப்படிங்கிறது மூன்று. அப்புறம் உத்தரப்பிரதேச எந்த புலிகள் காப்பகத்தில் இடையக பகுதியில் சமீபத்தில் ரெயின்போ நீர் பாம்பு முதன்முறையாக கண்டறிக்கப்பட்டிருக்கு? ஸோ ரெயின்போ நிற பாம்பு, இந்த ரெயின்போ வாட்டர் ஸ்னேக் எங்கே வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா துத்வா டைகர் ரிசர்வ்ல உத்தரப்பிரதேசில். ஓகேவா, துத்வா புலிகள் காப்பகத்தில் இதை ஸ்பாட்டட் பண்ணியிருக்காங்க, பார்த்துருக்காங்க. ஓகேவா, இந்த உத்தரப்பிரதேசத்தில் துத்வா புலிகள் காப்பகத்தில் டிடிஆர் இடையகத்தில் ஒரு வானவில் நீர் பாம்பு என்ஹைட்ரிஸ் முதன்முறையாக புகைப்படம் எடுக்கப்பட்டது. இந்த பகுதியின் வளமான சூழ்நிலையை இது நிரூபிக்குது. 33 சென்டிமீட்டர் இந்த பாம்பு தோல் உதிர்தல் காரணமாக சற்று செயலற்றதாக இருந்திருக்கு. ஓகேவா, அப்போதான் இந்த போட்டோ பிடிச்சிருக்காங்க. இந்த பார்வை இதெல்லாம் பார்த்துங்க. துத்வா புலிகள் காப்பகம் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கு. லக்கீம்பூர் கேரி மாவட்டத்தில் இந்தோ நேபாள் எல்லையில் இது அமைஞ்சிருக்கு. ஸோ அவ்வளோதான். அப்புறம் ரீசெண்டாக வந்து யார் வந்திருக்காங்க அப்படின்னா நம்ம இந்தியாவுக்கு ரஷ்யா புதின் அவர்கள் வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்போட எந்த அளவுக்கு ஆழம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக நம்ம நியூஸ்லலாம் பார்த்துருப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு பண வீழ்ச்சிகள் அதிகமாக இருக்குது. டாலர் வந்து 92 ஒரு டாலர் மதிப்பு 92 ரூபாய்க்கு நம்ம நாணயம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. எதனால அப்படி காரணம்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்டு அண்டு டியூட்டிஸ் அங்கே 52% பண்ணதுனாலையும் நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸ் குறைஞ்சதுனாலையும் இம்போர்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனாலையும் நம்மளோட நாணயங்கள் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு 5%க்கு மேலே போயிருக்கு, 5.8ன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து மிகப்பெரிய வரலாறுலேயே முதல்ல ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி நம்ம நாணயத்துக்கு. ஸோ எக்கனாமிக்ஸை தெரிஞ்சிருக்கணும். ஸோ அந்த இதில் ஏன் எதனால சொல்கிறேன்னா இது என்ன ரஷ்யாவுக்கு வந்து அந்த சர்வதேச பெரிய பூனை கூட்டணியில் இணைவதற்கான கூட்டமைப்பு ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது. எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. ஓகேவா, அதனால தான் அதை சொன்னேன். ஸோ சர்வதேச பெரிய பூனை கூட்டணியில் இணைவதற்கான கூட்டமைப்பு ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டது யார் அப்படின்னா ரஷ்யா. ஓகேவா, இந்திய தலைமையிலான உலக முயற்சியின் 19வது உறுப்பினராக இது மாறி இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த டைகர் இதில் மேஜர் பிக்கெட்டில் யார் யாரெல்லாம் வருவாங்கன்னா tiger, lion, leopard, snow leopard, cheetah, jaguar, அப்புறம் புமா அப்படிங்கிற அந்த ஒரு விலங்கினமும் வரும். ஓகேவா.
ஸோ இந்திய தலைமையிலான உலகளாவிய முயற்சி 19வது உறுப்பினராக இவங்க சேர்ந்திருக்காங்க. நம்ம இந்தியா வந்து இந்த இதில் 5 இனங்களுக்கு தாயகமாக இது இருக்குது. நம்ம இதில் புமா மட்டும் இருக்காது. ஓகேவா? சர்வதேச பெரிய பூனை கூட்டணி அப்படின்னா என்ன அப்படின்னா big cat alliance, international big cat அலையன்ஸில் establish எப்போ பண்ணாது அப்படின்னா மார்ச் 2024. இந்த நேஷனல் டைகர் கன்சர்வேஷன் அத்தாரிட்டி அது எதுக்கு கீழே வருது அப்படின்னா union ministry of environment forest climate சேஞ்சில் வந்திருக்கு. ஓகேவா? செக்ரட்டரியேட் ஆஃப் ஐபிஎஸ்சி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் இருக்குது. Okay, international big cat association. So இதை புரிஞ்சுக்குங்க. அடுத்து பாகிஸ்தானோட முதல் பாதுகாப்பு டிஃபென்ஸ் இதில் யாரை வந்து தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் பேர் வந்து அசீம் முனீர் அப்படிங்கிறது தான் இவரோட பேர். அசீம் முனீர் அப்படிங்கிறவங்கள இவங்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான் முதல் பாதுகாப்பு படைத்தலைவராக இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் அசீம் முனீர் நியமிக்கப்பட்டிருக்காரு. ஓகே, டிசம்பர் 4லேருந்து இந்த பொறுப்பில் வந்திருக்காரு. ஏன்னா இதுவும் கேட்கறதுக்கு நமக்கு சான்சஸ் நிறையா இருக்குது கொஸ்டின்ஸில். அதுக்கப்புறம் டிசம்பர் 4 என்ன நடந்திருக்கு அப்படின்னா முன்னாள் ஆளுநர் ஸ்வராஜ் கௌஷல் 73 வயதில் காலமானார். எந்த மாநிலத்தில் ஆளுநராக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து மிசோரம் நாட்டோட ஆளுநராக கவர்னராக இருந்தார். Governor of Mizoram late union minister Sushma Swaraj இவங்க தான் அது. ஓகே, ஸ்வராஜ் கௌஷல். ஓகே, சுஷ்மா ஸ்வராஜ் யாருன்னா முதல் woman speaker of India. Okay, so December 4 அன்று மிசோரமின் முன்னாள் ஆளுநரும் மறைந்த மத்திய அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜர் கணவருமான ஸ்வராஜ் கௌஷல் காலமானார். ஓகே, ஸ்வராஜ் கௌஷல் ஜூலை 12 1952 சோழனில் பிறந்தார். 37 வயது தான். 1990 அந்த பதவியில் இருந்தார். 1990ஆம் ஆண்டு மிசோரமின் ஆளுநராக நீக்கப்பட்டு இளைய ஆளுநரும் இவர் தான். அடுத்து குவாண்ட் பாக்ஸ் என்ன அப்படின்னா இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அர்ஜுன் எரிகைசி ஜெருசேலம் மாஸ்டர்ஸ் 2025 பட்டத்தை வென்றவர் யார் அப்படின்னா இதில் வந்து விஸ்வநாதன் ஆனந்த் அந்த அவார்டு. ஓகேவா? இறுதிப் போட்டியில் விஸ்வநாதன் ஆனந்தை வீழ்த்தி அர்ஜுன் எரிகேசி ஜெருசேலம் மாஸ்டர்ஸ் பட்டத்தை இவர் வென்றார். அந்த போட்டியில் ரஷ்ய கிராண்ட் மாஸ்டர் பீட்டர் ஸ்விட்லரை வீழ்த்தி அர்ஜுன் இறுதிப் போட்டியை எட்டினார். ஓகேவா? அப்புறம் லான் நெப்போனியஸை வீழ்த்தி விஸ்வநாதன் ஆனந்த் இந்த போட்டியை எட்டினார். ஸோ இதெல்லாம் தான் நமக்கு இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸு. அதுக்கப்புறம் டிசம்பர் 1, 2025 நிலவரப்படி பிரதம மந்திரி விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் எத்தனை பயனாளிகள் சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 30 லட்சம் பேர். ஓகேவா? இதில் சேர்க்கப்பட்டிருக்காங்க பிரதம மந்திரியோட விஸ்வகர்மா திட்டம். இது என்ன அப்படின்னா இந்திய பயனாளிகளில் 23.1 லட்சம் பயனாளிகள் இதில் பயிற்சி பெற்றுட்டு இருக்காங்க இந்த விஸ்வகர்மா திட்டத்தில். விஸ்வகர்மா திட்டம் ஒரு பகுதியாக இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி, பேடிஎம், அப்புறம் பாரத் பே, ஃபோன்பே இதெல்லாம் வந்து ஒப்பந்தம் கையெழுத்திருக்கு. இந்த இதில் வந்து 6.8 லட்சத்திற்கு மேற்பட்ட கைவினைஞர்கள் டிஜிட்டல் பேங்க் சலுகைகள் மூலம் இதில் இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் இப்போ வரைக்கும் 30 லட்சம் பேர் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். திங்கட்கிழமை உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.